அங்கே ராமர் அஸ்வமேத யாகம் செய்கிறார். எப்பொழுதுமே அஸ்வமேத யாகம் செய்கின்ற பொழுது ஒரு குதிரை அதை ஒரு ஒரு ராஜ்யத்திற்கும் அனுப்புவாங்க. அந்த ராஜ்யத்துல இருக்கிற மன்னனை வென்று அடுத்த ராஜ்யத்துக்கு போவாங்க. அந்த குதிரையை யாருமே பிடிக்க பயப்படுவாங்க. ஏன்னு கேட்டா அது யாக குதிரை. கோ அனுப்புவது யாரு? அரசன், பெரிய அரசன் அனுப்புறதுனால கொஞ்சம் யோஜனை பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த குதிரையானது இந்த இடத்துக்கு வந்தது. எந்த இடம்? இன்னைக்கு நம்ம கோயம்பேடு இருக்கே அந்த இடத்துல வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்தில் இந்த குழந்தைகள் இருந்த பொழுது வந்த பொழுது இந்த குழந்தைகள் அந்த குதிரையை கட்டி போட்டு விட்டார்கள். விஷயம் போச்சு, அங்க தலைநகருக்கு போச்சு. போன உடனே லக்ஷ்மணருக்கு ஒரே கோபம், யார் பிடிச்சு வச்சது அப்படின்ன பொழுது முதல்ல ஹனுமார் சொல்றார், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு வந்து இந்த குழந்தைகள்கிட்ட இந்த குதிரையெல்லாம் விட்டுடணும், இது யாகத்து குதிரை என்ன பொழுது கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த ரெண்டு குழந்தைகள் பதில் சொன்ன உடனே நான் யார் தெரியுமா அப்படின்னு தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்ட ஆரம்பிச்ச உடனே இந்த குசலும் லவனும் என்ன பண்ணாங்களாம், ராம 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 ராமநாமத்தை சொன்ன உடனே அவருடைய விஸ்வரூபம் அடங்கி தியான ரூபம் ஆயிடுறார். அங்கேயே உட்காந்து ராம தியானத்துல மூழ்கிடுறார். அப்புறம் அவர் போய் சொல்றார், என்னால் அங்க ஒண்ணுமே பண்ண முடியல, என்னால் அந்த குதிரையை அழைச்சிட்டு வர முடியல, ஏன்னா இந்த குழந்தைகள் உங்களை விட ஸ்ட்ராங்கா அம்பெல்லாம் வச்சு அந்த குதிரையை சுத்தி வேலி கட்டி வச்சிருக்கிறாங்க. லக்ஷ்மணர் வந்தார். லக்ஷ்மணர் வந்தா அவரோட பயங்கரமா சண்டை போட்டு இந்த குழந்தைகளை எதிர்க்க முடியல, குதிரையை எடுத்துட்டு போக முடியல. கடைசியில ராமரே வருகிறார். ராமரே வந்த பொழுது இந்த குழந்தைகளுக்கு அவர் யாருன்னு தெரியல, அவருக்கும் இந்த குழந்தைகள் யாருன்னு தெரியல. இது வந்து என்னுடைய குதிரை, நீங்க அதை விட்டுதான் ஆகணும், இது எனக்கு அஸ்வமேத யாகத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்ன பொழுது கொடுக்க முடியாது, நாங்கள் இதை வந்து யாரோ ராஜா தானே அனுப்பிச்சிருக்கிறார், அந்த குதிரையை இரும்பினால் ஆன அம்புகளால் நாங்கள் நன்றாக பதித்து வைத்து வேலி கட்டி வைத்து விட்டோம், முடிந்தால் எங்களோடு சண்டை போடுங்கள். அவர் பாக்குறார், நான் யார் தெரியுமா? தசரத ராஜா அவருடைய மகன், நான் ராமன் சக்கரவர்த்தி, நீங்க என்ன இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி அவர் சண்டை போடுறதுக்கு ஆரம்பிக்கும் போது வால்மீகி ரிஷி ஓடி வந்து, ராமா இது யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? உங்க குழந்தைகள். இந்த குழந்தைகள்ட்ட சொல்றார், இதுதான் உங்களுடைய அப்பா அப்படின்னு. சீத்தை அது வரைக்கும் வராதவ அந்த ஆசிரமத்திலிருந்து வெளியில வந்து பாக்குறா. கணவனையும் பார்க்கிறாள், குழந்தைகளையும் பார்க்கிறாள். இந்த குடும்பம் அப்படியே ஒன்றுபட காரணமானவர் வால்மீகி ரிஷி. எந்த இடத்துல? இந்த குச்சலவபுரி அப்படி என்கிற கோயம்பேட்டுல.